கால புருஷ சக்கரத்துல நான்காவது ராசியாக வளம் வரக்கூடிய சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடக ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்குங்க கடகத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள்ல விட்டு கொடுத்து போறீங்க விட்டு கொடுத்து போனா கெட்டு போக மாட்டோம் நம்ம நாலு பேருக்கு நல்லது செஞ்சதான் அந்த தெய்வம் நமக்கு நல்லது செய்யுன்ற நம்பிக்கையோட வாழ்ந்துட்டு இருக்கீங்க ஆனா இது நாள் வரைக்கும் சின்ன ஈயரும் கூட துரோகம் நினைக்காத உங்களுக்கு ஏதாவது நல்லது நடந்திருக்கா நல்லது நடந்து அது நடச்சிருக்கா கடகத்துக்கு எப்பவுமே அந்த ஒரு நிலை இருந்ததே இல்லை நல்லதுன்னு போவாங்க கெட்டதுன்னு வரும் பாசம் வச்சு வச்சு ஏமாற்றுறதுல அழிந்து போன ராசினா கடகராசி சொல்லும் இவங்களால அந்த பாசத்தை மாத்திக்கவும் முடியாது அன்புக்கு அடிமைனாக்க கடகத்தை வந்துட்டு கண்ணை முடிட்டு சொல்லலாம் இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட கடகத்திற்கு தலைவ பத்திரிப்பீங்க தறிக்கெட்டு போப்பா நல்லா நல்லாவே கூடாது அப்படின்லாம் சொந்த உறவுகளே நினைக்கூடிய அளவுக்கு தான் வாழ்க்கை போயிட்டு இருக்கு இப்படி நினைக்கூடிய சொந்த மந்தலுக்கு முன்னாடி கடக ராசிக்காரங்கள தடுத்து நிறுத்துறாரு சனீஸ்வர் பகவான் அப்படி போகாத இப்படி போ இது நாள் வரைக்கும் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கறதுக்கு நானும் காரணமா இருந்திருக்கேன் உனக்கு அனுபவத்தை கொடுத்த உனக்கு கஷ்டத்தை கொடுத்த நினைக்காத இனி வந்து நல்லா இருக்க போற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள்ல உங்களுக்கு உணர்த்துறாரு அது தெரிஞ்சுக்கிட்டா போதும் இனி உங்க வாழ்க்கையில துன்பம் இல்லாமல் போகும் அது என்ன ஏதுங்கிறது இப்ப தெளிவா பாக்கலாங்க கடகம் அப்படின்னாவே எப்படிப்பட்ட ஆட்கள் தெரியுமா ரொம்ப துடிப்போட எப்பவும் ஏதாவது ஒரு சிந்தனையோட ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க இப்படி இலக்கு பெருசு எண்ணங்கள் பெருசு இந்த உலகத்துல எல்லாருமே நல்லவங்க எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும்னு நினைக்கிறது தான் இந்த கடகராசி ஆனா இந்த உலகத்துல நல்லவங்க இருக்காங்களா கலியுகத்துல உண்மைக்கும் நேர்மைக்கும் பெயர் கிடையாது ஆனா பொய்யும் தான் அப்படி பவுசா வளம் வந்துட்டு இருக்கு இல்லையா சோ இந்த சூழ்நிலையில கடகத்திற்கு அடுத்து வரக்கூடிய நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் சனி பகவான் உங்களுக்கு ராஜாதி ராஜ வாழ்க்கையும் மகா பொற்காலத்தையும் கொடுக்க போறார் குறிப்பா இவரால இனி உங்களுக்கு சுப பலன்கள் கிடைக்கும் அதிர்ஷ்ட ராசிக்காரால கடகராசி மாறப்போது நிதி ரீதியா வலிக ரீதியா தனிப்பட்ட வாழ்க்கை ரீதியா நல்லா இருக்க போறீங்க அது என்னமா அப்படின்னா சனி பகவான் வக்கரகத்தில மாற போறார் ஒரு சிலருக்கு இந்த வக்ரகதினாக்க தெரிஞ்சிருக்கும் ஒரு சிலருக்கு தெரியாம இருந்திருக்கும் வக்ரகதி அப்படிங்கறது பின்னோக்கி நகரக்கூடிய ஒரு நிகழ்வு பொதுவாவே கிரகங்கள் வந்து பயிற்சி ஆகுறதுங்கிறது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அதாவது ஒரு இருந்து இன்னொரு ராசிக்கு வந்து முன்னாடி நோக்கி நகரும் வக்ரகதிங்கிறது அப்படியே உல்ட்டா பின்னாடி நோக்கி நகர போற சோ கடகத்திற்கு என்னதான் அஷ்டம சனி முடிஞ்சாலும் பெருசா இது நாள் வரைக்கும் நல்லதுங்கிறது நடக்க வாய்ப்பே இல்லாத மாதிரிதான் வாழ்க்கை போயிட்டு இருக்கு சோ அதற்கு உங்களுக்கு தீர்வு தர மாதிரிதான் சனீஸ்வர் பகவான் இது நாள் வரைக்கும் உங்களை ஆட்டி படைச்சு படாத பாட படத்தை இல்லையா இனி அந்த பட்ட பாடுகளுக்கு எல்லாமே பலன் கொடுக்க நினைச்சிருக்காரு அடுத்து நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் நீங்க உங்க வாழ்க்கையை நல்ல வகையில மாத்திக்கலாம் அதற்கான வழிகளை வந்து அவர் ஏற்படுத்தி கொடுப்பார் பண வரவு அதிகமாகும் நிதிநிலை வலுவா இருக்கும் நீங்க பயணங்கள் போனா கூட அது உங்களுக்கு பண வரவு கொடுக்கும் தொழில் ரீதியா வணிக ரீதியா உத்தியோக ரீதியா நல்லா இருக்க போறீங்க எல்லாத்துக்கும் மேல உங்களுடைய எதிரிகள்லாம் உங்களுக்கு தீங்கு செய்ய முடியாம விழிபிதிங்கி நிற்பாங்க விலகி ஓடுவாங்க அதே போல அரசியல இருக்கக்கூடிய கடகராசிக்கு ஆளும் கட்சிக்கிட்ட இருந்து உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும் வருமானம் அதிகமாகும் எல்லாத்துக்கும் மேல தன்னம்பிக்கை தைரியத்தோட செயல்பட போறீங்க கல்வியில வெற்றி கிடைக்கும் வருமானம் அதிகமா கிடைக்கிறதால உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே நிறைவேற்றிக்க போறீங்க வீடு கட்டுறது வீடு வாங்குறது சொத்து வாங்குறது வண்டி வாகனம் வாங்குறது இந்த மாதிரி பல நாள் கனவுகள் நனவாக போகுது சோ எல்லா விதங்கள்லையுமே உங்களுக்கு மரியாதை அதிகரிக்க போகுது வியாபாரத்துல கூட்டு முயற்சிகள் செஞ்சீங்கன்னா புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் தன்னம்பிக்கையும் அதிகமாகும் சோ ஒட்டு மொத்தமா பகவானுடைய அருள் ஆசியினால கடகராசியுடைய கஷ்டங்கள் மாறிய போகுது இன்னும் ஒரு சில விஷயங்களை தெளிவா பாக்கலாங்க அதாவது கடகத்துடைய ஒட்டுமொத்த கஷ்டங்களுக்கும் மாற்று மருந்து கொடுக்கற மாதிரி உடைய வாழ்க்கையே வந்து செல்வ செழிப்போட அள்ளி கொடுக்க போற அனைத்து காரியங்களுமே வெற்றிகளை தர போற இதோட உடைய சேமிப்புகளை எல்லாத்தையுமே ஆதாயம் தரக்கூடிய விஷயங்களை முதலீடுகள் செய்ய போறீங்க திட்டமிட்ட காரியங்களை சரியாக செயலாற்ற போறீங்க கடினமாக உழைத்து லாபத்தை பார்க்க போறீங்க மனசை வந்து ஒருமுகப்படுத்தக்கூடிய ஆற்றல் உருவாகுது தொழில புதிய வாய்ப்புகளை பெறுவதற்காக அடிக்கடி பயணங்களை மேற்கொள்வீங்க சொத்து விவகாரங்கள்ல இருந்த வில்லகங்கள் விலகுது சமுதாயத்துல உயர்ந்த பதவிகளை பெற போறீங்க இதோட உங்களுடைய உடன்பிறப்புகள் எல்லாம் கிட்ட வந்து இணக்கமா செயல்பட போறாங்க சிறிய முதலீடு கூட பெரிய வெற்றிகளை காண போறீங்க ஆதாயம் தரக்கூடிய தொழில்களை தொடங்க போறீங்க தொலைவில் உள்ளே புண்ணிய தலங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வீங்க பலருக்கு இது நாள் வரைக்கும் இருந்த உடல் உபாதிகள் விலகுது தன்னம்பிக்கை தைரியத்தோட உங்கள் திறமைகள் பழிச்சிட போகுது குழந்தைகளை வந்து கண்டிப்புடன் வளர்க்க போறீங்க அதே நேரம் அவங்களுடைய மகிழ்ச்சிக்காக சுற்றுலா போயிட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு எந்த ஒரு விஷயத்துமே இது நாள் வரைக்கும் குழப்பத்தோட அணுகிட்டு இருந்த கடகராசி இனி பதட்டம் இல்லாம பயம் இல்லாம செயல்பாடுகள் எல்லாத்தையுமே அழகா செஞ்சு முடிக்க போறீங்க அதே போல உங்களுடைய நெருங்கிய நண்பர்கள் உங்களை வந்து ஏமாத்த முயற்சி பண்ணா கூட சரி அவங்கதான் குழம்பி போவாங்க அதாவது கடகராசிக்காரர்கள நீங்களே வந்துட்டு என்னை ஏமாத்துப்பான்னு போய் நின்னாலே சரி உங்களை ஏமாற விடாம தடுத்து நிறுத்திடுவார் இந்த சனீஸ்வர பகவான் இதோட இது நாள் வரைக்கும் கடகராசிக்கார என்ன பண்ணீங்க முன்னெச்சரிக்கை எதுவும் கிடையாது எந்த ஒரு திட்டம் கிடையாது இப்படி சுத்திட்டு இருந்த உங்களுக்கு இனி உடைய செயல்பாடுகள்ல முன்னெச்சரிக்கையா எடுத்து வைக்க போறீங்க ஆனா ஒரு விஷயத்த மட்டும் எக்கா இருந்த கூட உசுரே போட கூட செய்யக்கூடாதுன்னு நினைச்சிங்கன்னா அதாவது எடுத்த காரியங்களை ஒரு ரகசியங்களை யாருக்கிட்டையும் பகிர்ந்து கொள்ள கூடாது மற்றபடி உங்களுடைய கருத்துக்களை எல்லாரும் ஏத்துப்பாங்க அதுலயுமே எச்சரிக்கை தான் வெளிப்படுத்தணும் அதாவது நம்ம சொல்றான்னு கேட்கிறாங்கப்பா அப்படின்னாவே போதுங்க இந்த கடகராசி என்ன பண்ணா கடகிற மனசுக்கு அதை ஃபுல்லி சொல்லிடும் சொல்ற வரைக்கும் இது தூக்கமே வராது ஆனா பின்னாடி நிறைய ஏமாற்றத்தை சந்திச்சிருப்பீங்க சோ அது வேணாம் கொஞ்சமாவது வந்து விழிப்புணர்வு செயல்படுங்க அதே போல கடினமான வேலை கூட சுலமா செய்து முடிக்க போறீங்க வருமானம் சீரா இருக்கும் கடன் ஏற்படாது கடனை வந்து அடைச்சிட போறீங்க செய்யக்கூடிய இருந்த போட்டிகளை சாதுரியமா எதிர்கொள்வீங்க தெய்வ வழிபாட்டுல நம்பிக்கையோட ஈடுபட போறீங்க படப்புழக்கம் நல்லா இருக்கும் அதே போல அனாவசியமான செலவுகளை தவிர்க்கறது உங்க தான் இருக்கு உடைய நடை உடை பாவனைகள் எல்லாத்துலயுமே அழகு கூடும் சில வந்து புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு எதிர்பாராத பயன்களை அதிர்ஷ்ட வாய்ப்புல பெறுவீங்க அதே போல உத்தியோக பணிகள்ல இருக்கீங்க கடினமா உழைச்சாலும் அதற்கு மேலே கீரை ஏதாவது ஒரு கொத்தங்குறையை சொல்லிட்டே இருந்திருப்பாங்க ஆனா இனி அவங்களே நினைச்சாலும் உங்களை கொத்தங்குரைகள் சொல்ல முடியாத அளவுக்கு வாய்ப்பு இல்லாம போகும் அதே சமயம் சக ஊழியர்கள் உங்களுக்கு உறுதுணையா நிற்பாங்க இதை விட சிறப்பா சொன்னா எப்பேற்பட்ட நெருக்கடியுமே சமாளிக்கூடிய சாமர்த்தியசாலியாக வளம் வர போறீங்க சிலருக்கு அலுவலக ரீதியா வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு வெளியில தங்கி பணிபுரியக்கூடிய சூழ்நிலையும் உருவாகுது அதே போல அலுவலகத்துல கடன் கிடைக்கிறதுக்கும் வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கு அடுத்த வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல எந்த குறையும் இருக்காது இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல் எப்பவுமே கடகராசி கவனமா இருக்கும் அதே போல கூட்டுத்தொல்ல சரிங்க அப்படின்னாக்கா கூட்டாளியை வந்து ஆலோசிச்சுட்டு பிறகே முதலீடுகளை வந்துட்டு நீங்க மேற்கொள்ளணும் கூட்டுத்தொழில பொறுத்தருக்கும் நீங்களா ஒரு முடிவு எடுக்காதீங்க ஓகேங்களா அதே போல தேவைக்கு ஏத்த மாதிரி சரக்குகளை வாங்கி விக்க பாருங்க சந்தை நிலத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி விலையை நிர்ணயித்து லாபத்தை நிறைவே பெறுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதே போல அரசியல்வாதலுக்கு எல்லாருமே அரவணைச்சு போவீங்க கட்சி மேலிடத்துல உங்களுக்கு கனிவான பார்வை விழுது உடைய கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேற்றி கொடுப்பாங்க அரசு அதிகாரிகள் உங்களை அரவணைச்சு நடந்துப்பாங்க உடைய செல்வாக்கு தொண்டர்கள் மத்தியில உயர்ந்து காணப்படும் மறைமுக எதிரெல்லாம் இனம் தெரியாம ஒதுங்கி ஓடுவாங்க கட்சியில முக்கிய பெருமைகள் யாராவது இருக்காங்க அப்படின்னா கிட்ட மனக்கசப்பு ஏற்படாம பாத்துக்கோ அதே போல கிட்ட பேசுறப்போ என்ன பேசுறோம் எது பேசுறோங்கிறத ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சு பேசுவேன் அடுத்த கலைத்துறையில இருக்கவங்களுக்கு அனுகூலமான திருப்பங்கள் ஏற்படும் இதோட பாராட்டும் பணமும் உடைய உள்ளத்தை வந்து உற்சாகப்படுத்தும் சக கலைஞர் வந்து நட்பா பழகுவாங்க அவர்களால உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் அதே போல ரசிகர் மண்டலுக்கு செலவு செய்வீங்க சோம்பலுக்கு இடம் கொடுக்காம வரக்கூடிய வாய்ப்புகளை ஒவ்வொன்றுமே பயன்படுத்துங்க வெற்றி உண்டாகும் அடுத்து பெண்மணிகள் பொறுத்திருக்கும் இல்லத்துல மகிழ்ச்சி காண போறீங்க கடவு கிட்ட பாசத்தோட பழக போறீங்க புதுசாக ஆடை ஆபணங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க தேவையற்ற கடவுளை விட்டுடுங்க அடுத்த மாணவ மணிகள் வீண் வாக்குவாதங்களில் ஈடுபட தவிர்த்துட்டு பழைய தவிர திருத்திக்கிட்டு புத்துணர்ச்சியோட பாடங்களை படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க உங்களை வந்து மத்தவங்க கூட ஒப்பிட்டு பார்க்காதீங்க தாழ்வு படமே வளர்த்து கொள்ளாதீங்க நீங்க நீங்களாவே இருக்க பழகிட்டீங்க அப்படின்னாக்கா கல்வியில வெற்றி அடைய முடியும் நீங்க எதிர்பார்த்த மாதிரியே அதிக மதிப்பெண்களையும் பொதுத்தேர்வு போட்டித்தேர்வுகளில் பெற முடியும் சோ இப்போ வரைக்கும் பார்த்தது சனி பவானுடைய காலத்துல உங்களுக்கு நடக்கூடிய பொது பழங்களை பார்த்திருக்கோம் இப்போ சனீஸ்வர பகவானால குறிப்பிட்ட ஒரு பதினஞ்சு மாற்றங்கள் ஏற்பட போகுது அது என்னங்கறத தெளிவா லிஸ்ட் போட்ட மாதிரி பார்த்துடலாம் மொதல் விஷயம் இது நாள் வரைக்கும் வலுவில்லாம இருந்தீங்க இனி வலுவா செயல்பட போறீங்க எடுத்த காரியங்கள்ல வெற்றி அடைவீங்க எல்லா விதங்களுமே முன்னிலை வைக்க போறீங்க மனசுல நிம்மதிக்கும் மகிழ்ச்சிக்கும் குறைவு இருக்காது விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறுவதற்கான வாய்ப்புகளை சனீஸ்வர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு பல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் ரெண்டாவது விஷயம் குடும்பத்துல உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு கூடும் கணவன் மனைவிக்கு இருந்த மனஸ்தாபங்கள் நீங்குது இது வரைக்கும் உங்களை ஏளனமா இழிவா திட்டவங்க கூட இனி உங்களை பாராட்டுவாங்க சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கு உங்களுடைய நீண்ட கால லட்சியங்கள் எல்லாமே இப்ப நிறைவேறக்கூடிய வாய்ப்பு கூடி வந்திருக்கு இது ஒரு மூணாவது கோர்ட் கேஸ் வாழ்க்கை ஏதாவது இருக்கு தீர்ப்பு உங்களுக்கு வரும் பங்காளி பிரச்சனைகள் தீர் தந்தையுடைய உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனைகள் இருந்துச்சு இல்லையா அது நீங்க போகுது உடன்பிறப்புகள் கிட்ட உங்களுக்கு இருந்த அந்த சின்ன சின்ன மனக்கசப்புகள் நீங்கி அவர்களால உங்களுக்கு ஆதாயம் உண்டாகுது சூப செலவுகள் உண்டு சிலர் வந்து கூட்டு குடும்பத்தை விட்டுட்டு தனித்து குடியேறதுக்கு வாய்ப்பு இருக்கு அடுத்து நான்காவது விஷயம் ராகு கேது குரு இந்த கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு ஏற்றம் இரக்கமான பலன்களை கொடுத்துட்டு இருந்தேன் இந்த நேரத்துல இன்னொரு படி மேலே சொன்னா வீண் செலவு கொடுத்துருப்பாங்க சொந்தத்துல பிரிவு கொடுத்திருப்பாங்க நிறைய பாதிப்புல கொடுத்துருப்பாங்க ஆனா அது ஒட்டு மொத்தமா சனீஸ்வர பகவானுடைய அருள் ஆசையினால அனைத்தையுமே சமாளிக்கூடிய ஆற்றல் உருவாகுது சொல்லப்போனா நீங்க கஷ்டப்படுற மாதிரியாவது இருக்கும் சிரமங்கள் ஏற்பாட்டாலும் நிறைவில் நன்மை நடக்கும் நம்பிக்கையோட இருங்க அடுத்த ஐந்தாவது முன்னோர்களுடைய ஆசையினால திருமணம் உள்ளிட்ட சுபகாரியங்கள் நல்லபடியா நடக்கும் சுபகாரியங்கள்ல இருந்து வந்த சிக்கல்கள் தீரும் அதே போல ஒரு விஷயத்த மட்டும் கடகராசி செய்யக்கூடாது மத்தோடைய பிரச்சனைல தலையிடாம இருக்கணும் ஒதுங்கி நில்லுது மத்தோட பிரச்சனை அவன் பார்த்துப்பான் அவனுக்கு கொடுக்கப்பட்ட கொஸ்டின் பேப்பர்ஸ் அவனாவும் பதில் தேடி எழுதிப்பான் அதை வந்து ஞாபகம் வச்சுக்கணும் அடுத்து ஆறாவது உங்களுடைய பொருளாதாரம் சிறப்பா இருக்கும் ஆனா அதுக்கே சிக்கல் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு எங்க தெரியுமா தேவையில்லாம ஜாமீன் போடுறது அவனுக்கு நான் உத்தரவு அப்படின்னு சொல்லிட்டு யாருக்காவது போய் உத்தரவுக்கு கையெழுத்து போடுறது இல்லை பொறுப்புன்னு போய் நிற்கிறது மற்றொரு பிரச்சனைக்கு நான் உனக்கு சரி பண்ணுறேன்னு சொல்லிட்டு போய் நிற்கிறது இதெல்லாம் உங்களுக்கு பாதிப்பை உருவாக்கும் எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு யாரு தெரியாது ஆனால் ஃப்ரெண்டுன்னு வந்து நிற்பாங்க எதுல வலைத்தளங்கள் மூலம் அந்த மாதிரி எதாவது நட்பு வருது அப்படின்னா ரொம்ப கவனமா இருங்க அது உங்களுக்கு ஆப்பர் ரெடி பண்ணிடும் அடுத்து ஏழாவது பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் அன்பும் அக்கறையும் கிடைக்கும் நட்பு வகையில் ஒத்துழைப்பும் உதவியும் கிடைக்கும் அதன் மூலம் சில காரியங்கள் வந்து நல்லபடியாக சாதிச்சுப்பீங்க இல்லத்தரசியில போட்டையும் தங்க ஆபர்களையும் வாங்கி சேர்ப்பீங்க உகுந்த வீட்டுல கருத்து முதல்கள் வந்து நீங்கும் அலுவலகம் செல்லக்கூடிய பெண்களுக்கு பணி நிரந்தரம் கிடைக்கும் ஊதிய உயர்வு கிடைக்கும் அடுத்து எட்டாவதுங்க சனி பகவானால பொறுத்த வரைக்கும் திட்டமட்ட காரியங்கள் கைகூடி வரும் அரசால அனுகூலம் உண்டு எதிர்பார்த்தபடி வீடு வாகன வசதிகள் பெறும் ஒன்பதாவதுங்க சோர்வு நீங்க துடிப்புடன் செயல்பட தொடங்குவீங்க மறைமுக எதிரிகளால் ஆதாயத்தை அடைவீங்க அதாவது எதிரிகள் உங்களுக்கு தீங்கு நினைப்பாங்க உங்க மண்டையை உடச்சு கல்ல வீசுறான் ஆனா அந்த இடத்துல ஒரு மரம் இருக்கு மாங்க மரம்னு வச்சுக்கோங்களேன் ஏதாவது ஒரு பழமரம் இருக்கு அவன் உங்க மேல அடிச்ச கல்லு அந்த மரத்தின் மீது பட்டு அந்த பழம் வந்து கீழே கொட்டது அது உங்களுக்கு ஆதாயம் தானே அந்த மாதிரி மத்தவங்க தீங்கு நினைத்தாலும் அது உங்களுக்கு லாபகரமா முடியும் இதோட பத்தாவதுங்க எதிர்பாராத பணவர் உண்டு புதிய சொத்து சேரும் நிலுவையில் இருக்கக்கூடிய கோர்ட்டு கேஸ் வழக்கல் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் பதினொன்னாவது புதிய வேலை கிடைக்கும் வியாபாரத்துல முன்னேற்றம் அடைவீங்க புதிய முயற்சிகள் எல்லாம் அழைச்சல் இருந்தாலும் நிறைவுல உங்களுக்கு வெற்றி உண்டாகும் பனிரெண்டாவது சோம்பல் சலிப்பு இதெல்லாம் நீங்க போகுது ஆனா எதை செய்யறதுனாலையும் கவனமா செயல்படுங்க எந்த விஷயத்தையுமே தள்ளி போடாம வேலையை சேர்த்து வைக்காம உடனுக்குடனே செஞ்சு முடிக்கிறது சில காரியங்களை மத்தவங்களை நம்பி ஒப்படைக்காம இருக்கிறது சிறப்பு அடுத்து பதிமூணாவது விஷயம் பித்ரு ஆசீர்வாதத்தால பெரிய பிரச்சனைகள் எதுவுமே உண்டாகாம சிறப்பான காலமா இந்த காலகட்டம் போகுது அதே போல எதிர்பார்த்த எல்லா நன்மைகளுமே நடைபெற போகுது அடுத்து பதினாலாவது வியாபாரிகளை பொறுத்திருக்கும் புதிய சரக்குல கொள்முதல் செய்வீங்க தடைப்பட்ட ஒப்பந்தங்கள் திரும்பவும் தேடி வரும் நல்ல வேலையா்களை வேலைக்கு அமர்த்த போறீங்க புதிய ஏஜென்சி எடுக்க போறீங்க கெமிக்கல் இரும்பு பாஸ்மதி ரைஸ் எண்ணெய் வகையில லாபம் உண்டு அடுத்து பதினைந்தாவது விஷயம் உத்தியோகத்துல உங்களுடைய கை ஓங்கி இருக்க போகுது அதே மாதிரி உங்களை புரிஞ்சு கொள்ளக்கூடிய அதிகாரிகளை வந்து சேருவாங்க உங்களுக்கு தொல்லை கொடுத்த அதிகாரி விட மாறி போவாங்க புதிய வாய்ப்புகள் தேடி வரும் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு மட்டும் தக்க வகையில பயன்படுத்திக்கிட்டா மட்டும் போதும் கடக ராசிக்காரங்க கம்பீரமா நடைபெறலாம் வெற்றி மீது வெற்றிகள் குவியும் ஏன்னா சனீஸ்வர பகவானே உங்களுக்கு பக்க பலமா நிக்கிறாரு பலத்தை அதிகரிக்கிறாரு சொல்ல போனா கடக ராசிக்கு அடிச்சத திடீர் யோகம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளை சனீஸ்வர பகவான் அள்ளி கொடுக்கிறாரு அதாவது ஒட்டு மொத்தமா ஐந்து வருஷம் நீங்க பட்ட துன்பங்கள்ல இருந்து விடுதலை கொடுக்கிறாரு சோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பழங்களை பார்த்திருக்கோம் இப்போ சனி பகவானின் வக்ரகதி காலத்துல கடகராசிரியர்கள் ஒரு நட்சத்திரத்துக்குமே எந்த மாதிரியான பழங்களை இந்த சனி பகவானுடைய வக்ரகதி கொடுக்க போகுது புனர்பூசம் நட்சத்திரம் நான்காம் பலம் தொழில முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க தொட்டதெல்லாம் வெற்றிங்க முயற்சிகள் லாபம் உண்டாகும் விருப்பங்கள் நிறைவேறும் நெருக்கடிகள் இருந்து பாதுகாக்கப்படுவீங்க வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை வசதிகளையும் இவர் கொடுக்கிறாரு இதோட இது வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் நீங்குது கடன்களால ஏற்படுற அவமானங்கள் மறையது வியாபாரம் துறையில லாபம் அதிகமாகுது பொருளாதார நிலையில உயர்வை பார்க்க போறீங்க அரசு வேலையில இருக்கிறவங்களுக்கு செல்வாக்கு உயரது செயல்பாடுகள் வெற்றி பெறுது துணிச்சலாக செயல்பட்டு நினைச்சதை சாதிக்க போறீங்க இதோட யாரெல்லாம் உங்களை ஒதுக்கி வச்சாங்களோ அவங்க மத்தியில செல்வாக்கோட வளம் வர போறீங்க அடுத்த பூசம் நடிச்சுரும் தொட்டதெல்லாம் வெற்றி பெறும் அதாவது சனியுடைய பாதிப்பு இனி அளவு கூட உங்களுக்கு இருக்காது திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி பெறும் பிரச்சனையில இருந்து சாமர்த்தியமா விடுபட போறீங்க எதிர்பார்க்காதான் அதிர்ஷ்ட பழங்களை அடைய போறீங்க இதோட செல்வக்கு போது பொருளாதார நிலையில உயர்வை பார்க்க போறீங்க அனைத்திலும் வெற்றி கிடைக்கும் செயல்பாடுகள்ல இருந்த நெருக்கடி கோர்ட்டு கேஸ் வழக்கு வீண் செலவு தொழில வருமானம் இல்லாம போனது வரவிட செலவு இருந்தது இது எல்லாமே மாறுது அப்படியே ஆப்போசிட்ல சங்கடங்கள் ஏற்படாம இந்த காலகட்டத்துல முழுமையா அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போறீங்க ஆனா எக்கார்ந்த கொண்டோம் யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடுறது இல்ல வந்து கண்மூடித்தனம் மத்தவங்களை நம்புறது இதெல்லாம் வந்து விட்டுடுங்க மத்தபடி எல்லாமே உங்களுக்கு உயர்வை தருங்க அடுத்த ஆயில நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் வெற்றிகள் கூவிய போகுது அதாவது இந்த சனி மகனுடைய பாதிப்புல இருந்து முழுசா வெளிப்பட்டு முயற்சிகள்ல வெற்றி பணவரவு அதிகமாகுது நீண்ட நாளா இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்குது சில வந்து வெளிநாடு வெளியூர்ல போயிட்டு வசிக்கூடிய சூழ்நிலை இருக்கு சொத்து சேர்க்கை உண்டாகுது உங்களுக்கான பொறுப்புகள் கூடுதலா கிடைக்கும் குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகமாகும் இழந்த பொருட்களையும் இழந்த செல்வாக்கையும் மீட்டு எடுக்க போறீங்க தொட்டது இல்லாம பொண்ணாக மாறுது குடும்பத்துல நிம்மதி இல்லாமல் போன சூழ்நிலையை மாறுது நிம்மதியால குடும்பத்துல குதுகலும் உண்டாகுது கொடுத்தவாக காப்பாத்துவீங்க எதிர்பார்ப்புகள் நிறைவேறுது இன்னும் ஒரு சில விஷயங்களை சிறப்பா சொன்னா பெருமளவுல உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறாரு வாழ்க்கையில இது வரைக்கும் நீங்க பார்க்காத அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பார்க்க போறீங்க தொழில் வியாபாரத்துல இருந்த நெருக்கடிகளுக்கு தீர்வு உண்டாகுது உடைய அணுகுமுறையால தொட்டது இல்லாமல் லாபத்தை கொடுக்கும் தொழிலில் நல்ல வளர்ச்சி பனியாட்களா பத உயர்வு ஊதிய உயர்வு எல்லாமே கிடைக்கும் பெண்களுக்குமே சிறப்பான காலகட்டம் கல்வியில் உயர போறீங்க உடல் ஆரோக்கியத்தில் மேம்பாடு இருக்க போகுது குடும்பம் சிறப்பாக இருக்க போகுது குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியம் ஏற்படும் பிள்ளைகளால் சந்தோஷம் அதிகமாகும் ஒட்டு மொத்தமாக கடகராசிக்கு இந்த சனி பகவட வக்ரகதிங்கிறது ஈடு இணையில்லாத அளவுக்கு வளர்ச்சியை கொடுக்க போகுது ஸோ இந்த சனிபோட வக்ரகதி காலத்துல உங்களுக்கு சனி பகவான் தரக்கூடிய அதிர்ஷ்டங்கள் நலச்சிருக்கணும் சிறிதளவு கூட பாதிப்பு இருக்கக்கூடாது இதுக்கு மேல ஒரு கஷ்டம் வந்தா கூட சின்னதா கூட என்னால் தாங்க முடியாதுன்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு கஷ்டங்களும் கவலைகளும் வராம இந்த அதிர்ஷ்டங்கள் நிலைக்கிறதுக்கு நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடு திருவிடை மருதூர் மகாலிங்கேஸ்வரரை குடும்பத்தோட போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க தடைகள் விலகும் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும் வாழ்த்துக்களுங்க